வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம அஞ்சலி மாட்டுக்கு வந்து யோசிக்கிறாங்க, என்னங்க எண்ணெயை தேய்ச்சி வந்து குளிக்கணுங்க, என்னங்க நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாதுங்கிற மாதிரி அஞ்சலி வந்து கேட்டுட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் அப்படியே வந்து எண்ணெயெல்லாம் தேய்ச்சி வந்து மகேஷுக்கு வந்து மசாஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம அஞ்சலி அதே மாதிரி வந்து வெந்நீர்லாம் வச்சு குளிப்பாட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இது எல்லாத்தையும் பார்க்குறாங்க. பாத்தியா அவங்க எவ்வளோ ஒத்துமையாக இருக்காங்கன்னு, வேறு என்ன பண்ணுறது, நான் ஒத்துமையாக இருக்கிறதுக்காக உங்கள் மனசுலேருந்து மாற்ற வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மகேஷ். எப்படி இருந்தாலும் வெற்றி வந்து துளசி மனசை மாற்றணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு நாடகத்தை வந்து ப்ளே பண்ணுறாங்க. கையில் வந்து சும்மா வந்து வெள்ளை துணியை வந்து கட்டிக்கிட்டே இருக்காங்க. துளசி, நீங்கள் என் பக்கம் வரணும்னா நிச்சயம் உங்கள் மனசுக்குள்ளே நான் வரணும், அதுக்கு இந்த வெள்ளை துணி வந்து கண்டிப்பாக வந்து உதவி செய்யுங்கிற மாதிரி அப்படியே வந்து கட்டு வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து யதார்த்தமாக வந்து வெற்றி மாட்டுக்கும் துளசி வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. என்ன தம்பி என்ன ஆச்சு, குடும்பமாக எல்லோரும் சந்தோஷமாக இருக்கீங்க, ஆனால் என்ன பண்ணுறது எனக்கு தான் இப்படி ஆயிடுச்சேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னே வந்து அவங்களுக்கு ஒன்றுமே புரியல, என்னமோ ஒன்று நடக்குதுன்னு சொல்லி வச்சுட்டு இருக்காங்க. நம்ம மகேஷும் வந்து அஞ்சலியும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து அன்பாக பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே ரெடி பண்ணுறாங்க போல இருக்கு. மகேஷை ரெடி பண்ணிவிட்டு இன்றைக்கி நான் என்ன கலர் ட்ரெஸ் போடணும் நீயே சொல்லுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து அவன் வந்து ஒரு கலர் ட்ரெஸ் கொடுக்குறாங்க. அதே மாதிரி அந்த ட்ரெஸ்லாம் வந்து போட்டுட்டு அவங்களும் வராங்க. என்ன ஆச்சுப்பா, நீ யார்கிட்டயா சண்டைக்கு போனியா அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க வம்படியா நம்மளை தேடி தான் ஒரு சண்டை வந்துச்சு, நான் வேணா வேணான்னு எத்தனையோ வாட்டி சொன்னேன், ஆனால் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வெற்றி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது, எல்லாருக்காகவும் உதவி செஞ்சால் அப்படி தான் ஆகுங்கிற மாதிரி மகேஷ்லேருந்து எல்லோரும் பேசும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, துளசிக்கிட்ட மட்டும் சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா, என்ன நடந்துச்சு, இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான், நீங்கள் மட்டும்தான் அப்படின்னு சொல்லும்போது என் மனசுக்கே கஷ்டமாக தான் இருக்குது நான் பொய் சொல்கிறத பார்த்தா, ஆனால் என்ன பண்ணுறது, நிச்சயம் இது மாதிரிலாம் வந்து நடக்கும்னு நான் எதிரே பார்க்கல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து துளசி மாட்டுக்கும் வந்து வருத்தப்படுறாங்க. ஃபோன் அடிக்கிறாங்க அந்த இடத்துல கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக. ரொம்ப வெற்றிக்கு அச்சச்சோ இவங்க மாட்டுக்கு வந்து திருப்பி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எனக்கு ஃபோன் வந்திருக்கு நான் வெளில பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வெளில வந்து வராங்க. அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. என்னங்க சொல்லுங்கள், இனிமேட்டு அந்த பையன் உங்கள் பக்கத்துலேயே வந்து வரமாட்டான், நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து அவனை தடுத்து நிப்பாட்டியாச்சு, ஒரு வேளை இவர் மாட்டுக்கு நாடகம் ஆடினாருன்னா என்ன பண்ணுறது, வெற்றியை வந்து பொய் சொல்கிறானோ அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, இல்லைங்க என்ன இனிமேட்டு அந்த பையனை வந்து பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், அவர் மாட்டுக்கு வெள்ளை துணியை வந்து கட்டிட்டு தான் வந்து வருவாப்புல, அப்போனா என்ன ஆச்சு, அவன் ஓவராக வந்து என்கிட்டயும் வந்து நக்கல் பண்ணாங்க, அதனால தான் வந்து செமையாக வந்து அடி அடின்னு அடிச்சிட்டேன், இனிமேட்டு உங்கள் பக்கமே வரமாட்டான் அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாம் உண்மைதானா, என்னங்க நீங்கள் எப்படி பண்ணிட்டீங்களேங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. உடனே சும்மானே இருங்க, இது மாதிரி தான் நம்ம செஞ்சாகணும் அப்படின்னு சொன்னோன்னே இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தானா, சரிங்க இனிமேட்டு நான் உங்ககிட்ட உதவி கேட்கலன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. தேவையில்லாமல் சின்ன பிரச்சனையை வந்து ஊதி ஊதி இவ்வளோ பெரிய பெரிய பிரச்சனையை ஆக்கிட்டோமேன்னு சொல்லி நம்ம துளசி வந்து வருத்தப்படுற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோவை அருமையாக மாதம் வந்து முடிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். இதனாலேயே வந்து நம்ம வெற்றி வந்து துளசி மனசில் இடம் பிடிச்ச மாதிரி துளசியும் நம்ம வெற்றி மனசை வந்து இடம் பிடிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.